என் சபதம் நிறைவேற வேண்டுமென்று இனி நான் ஆசைப்பட மாட்டேன். தமிழகத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவர் எல்லாரும் மாமல்லருக்கு செய்தி சொல்லி அனுப்பலாமா? புத்த பகவான் அப்படியொன்றும் நேராமல் தடுத்தருளட்டும். இந்த நகரத்தை தீ வைத்து எரித்தால் வாதாபி நகரத்தோட வீதிகள்ல தன்னை நடனமாட சொன்னதனால ஏற்பட்ட அவமான உணர்ச்சியுடைய வேகம் நாளாக ஆக சிவகாமியுடைய உள்ளத்துல குறைந்து மங்கி வந்துச்சு. தமிழகத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவர் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற ஒவ்வொரு தொழிலில் ஈடுபட்டு குடியும் குடித்தனமுமா வாழத் தொடங்குனாங்க. அவங்கள சிலர் சில சமயம் சிவகாமியை பார்க்க வருவதுண்டு. அப்படி வருகிறவர்களுடைய மனத்துல கோபமோ வன்மமோ ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சிவகாமி பார்த்தா. இதையெல்லாம் எண்ணி பார்த்தப்ப தான் ஆத்திரப்பட்டு சபதம் செய்ததுடைய அறியாமையையும் மாமல்லரோடு போகாம அவரை திருப்பி அடித்ததுடைய மௌடீகமும் அவளுக்கு மேலும் மேலும் நன்கு புலனாச்சு. இருந்தாலும் பெண்களுடைய இயல்புக்கு ஒத்தபடி தான் செய்த தவறுக்கும் மாமல்லர் மீதே சிவகாமி பழிய போட்டா. என்ன இருந்தாலும் நான் அறியா பெண்தானே, ஏதோ அவமானத்தினாலும் ஆத்திரத்தினாலும் தூண்டப்பட்டு இந்த மாதிரி சபதம் செய்தேன். ஆண் பிள்ளையும் அறிவாளியுமான அவரல்லவா என்னை பலவந்தப்படுத்தி பிடிவாதமாக அழைத்து போயிருக்க வேண்டும். சேனாதிபதி பரஞ்சோதி சொன்னாரே, அந்தப்படி ஏன் அவர் செய்திருக்க கூடாது அப்படின்னு அடிக்கடி எண்ணமிட்டா. வருஷங்கள் செல்ல செல்ல மாமல்லர் மறுபடியும் வந்து தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி தன்னை அழைச்சிட்டு போவாரு அப்படிங்கிற நம்பிக்கை சிவகாமிக்கு குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. அது எவ்வளவு பிரம்ம பிரயத்தனமான காரியம், எவ்வளவு அசாத்தியமான விஷயம் அப்படிங்கிறதையும் அவ உணரத் தொடங்கினான். நான் செய்த சபதம் பிசகானது. அறியாமையினால் அத்தகைய அசாத்தியமான காரியத்தை சொல்லிவிட்டேன். அதை தாங்கள் பொருட்படுத்த வேண்டாம். என்னை எப்படியாவது திரும்ப அழைத்து கொண்டு போனால் போதும் அப்படின்னு மாமல்லருக்கு செய்தி சொல்லி அனுப்பலாமா அப்படிங்கிறதா கூட சில சமயம் அவளுக்கு தோணுச்சு. ஆனா அந்த யோசனைய காரியத்துல அவ நிறைவேற்றாதபடி நாகநந்தியுடைய ஏளன வார்த்தைகள் செஞ்சு வந்துச்சு. சிவகாமி கத்திய வீசி எறிஞ்சு நாகநந்திய முதுகுல காயப்படுத்தினப்ப அந்த நயவஞ்சக வேஷதாரி, அடடா, என்ன காரியம் செய்தாய்? உன்னை அவர்களோடு கூட்டி அனுப்பவல்லவா எண்ணினேன். இப்படி சொன்னது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். அதனால சிவகாமிக்கு நாகநந்தியின் மீது இருந்த கோபமெல்லாம் மாறி தன்னுடைய செயலை பற்றி பச்சாதாபமும் பிக்ஷுவின் மீது ஓரளவு அனுதாபமும் உண்டாச்சு. தம்முடைய பாசாங்கு உத்தேசித்த பலனை கொடுத்துருச்சு அப்படின்னு நாகநந்தி மனசுக்குள்ள மகிழ்ந்தாரு. சிவகாமிக்கு தம்கிட்ட ஏற்பட்ட அனுதாபத்தை பூரணமா பயன்படுத்திக்கிட்டாரு. சில நாளைக்கெல்லாம் சிவகாமிய தாமே அழைச்சிக்கிட்டு போய் காஞ்சியில விட்டு விடுவதா நாகநந்தி சொன்னாரு. சிவகாமி அதை மறுத்தளித்ததோடு தான் செய்த சபதத்தையும் அவருக்கு தெரியப்படுத்துறா. அதை கேட்ட நாகநந்தி ஏளன புன்னகை புரிஞ்சு, இப்படி ஒரு நாளும் நடைபெற முடியாத சபதத்தை யாராவது செய்வார்களா அப்படின்னு கேட்டாரு. நிறைவேறுகிறதா இல்லையா என்று பார்த்து கொண்டிருங்கள் அப்படின்னு சிவகாமி வீராப்பா பேசினான். அறிமுகமானவங்க யாருமே இல்லாத அந்த தூரதேசத்து நகரத்துல தானாக ஏற்படுத்தி கொண்ட சிறையில இருந்த சிவகாமிக்கு நாகநந்தி அடிகளோடு அப்பப்ப சம்பாஷிப்பது பெரிதும் ஆறுதல் தருவதா இருந்துச்சு. தேசமெல்லாம் பிரயாணம் செய்தவரும் பல கலைகள் அறிந்தவருமான பிக்ஷுவோடு பேசுறது உற்சாகமான பொழுதுபோக்காகவும் இருந்து வந்துச்சு. காஞ்சிக்கு திரும்பி போக உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் வேண்டாம், அஜந்தாவுக்கு அழைத்து போகிறேன், வா. எந்த வர்ண ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக உன்னுடைய தந்தை துடிதுடித்தாரோ அதை நீயே நேரில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நாகநந்தி சில சமயம் ஆசை காட்டினாரு. சிவகாமி அதுக்கும் என் சபதம் நிறைவேறாமல் இந்த நகரை விட்டு நான் கிளம்பேன் அப்படின்னே மறுமொழி சொல்லி வந்தா. மூணு வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ சைனியம் வாதாபி மேல படையெடுத்து வரப்போகிறது அப்படிங்கிற வதந்தி உலாவுனப்ப சிவகாமி எக்களிப்படைஞ்சா. அது பொய்யா போனதோடு நாகநந்தி அதை குறித்து மீண்டும் அவளை ஏளனம் செஞ்சது அவளுடைய மனசை பெரிதும் புண்படுத்துச்சு. இருந்தாலும் தன்னுடைய மனநிலையை வெளியில காட்டிக்காம, பொறுத்திருங்கள் அடிகளே, பொறுத்திருங்கள், இந்த வருஷம் இல்லாவிட்டால் அடுத்த வருஷம், கொஞ்சம் பொறுத்திருங்கள் அப்படின்னு சொல்லி மாமல்லருடைய கௌரவத்தை நிலைநாட்ட முயன்றான். அப்படி கர்வமா பேசி இப்ப வருஷம் மூணு ஆகிடுச்சு. சிவகாமி வாதாபிக்கு வந்து ஒன்பது வருஷம் பூர்த்தியாகிடுச்சு. இனியும் நம்பிக்கை வைப்பதில் ஏதேனும் பயனுண்டா? நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு இன்னும் எத்தனை காலம் இந்த துயர வாழ்க்கையை சுமந்திருப்பது? போதும் போதும், ஒன்பது வருஷம் காத்திருந்தது போதும். வீட்டு முற்றத்தில் பவளமல்லி மரத்தின் பக்கத்திலே இருந்த கிணறு தன்னுடைய வாயை அகலமாக விரித்து, வா வா, என்னிடம் அடைக்கலம் புகுவதற்கு வா அப்படின்னு சிவகாமியை அழைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஒரு நாள் நாகநந்தி அடிகள் சீன யாத்ரிகர் ஒருத்தரை அழைச்சிக்கிட்டு சிவகாமியை பார்க்கறதுக்காக வந்தார். ஹியூன் சங் அப்படிங்கிற அந்த சீனர் உலகத்துல பல தேசங்களையும் பல ராஜ்யங்களையும் பார்த்துட்டு வந்தவர். பல கலைகளை கற்று பாண்டித்யம் பெற்றவர். அந்த காலத்துல பரதக்கண்டத்துல புகழ்பெற்று விளங்கிய மூன்று சாம்ராஜ்யங்கள்ல ஹர்ஷ சாம்ராஜ்யத்தை பார்த்துட்டு அடுத்தபடியா வாதாபிக்கு அவர் வந்திருந்தார். சளுக்க சாம்ராஜ்யத்துல அஜந்தா முதலிய இடங்களையும் வேங்கி நாட்டுல நாகார்ஜுன பர்வதத்தையும் பார்த்துட்டு அவர் பல்லவ ராஜ்யத்துக்கு போகலான்னு நினைச்சிருந்தார். இதை தெரிஞ்சுக்கிட்ட நாகநந்தி, இங்கே பல்லவ நாட்டின் புகழ்பெற்ற மகா சிற்பியின் மகள் இருக்கிறார், பரதநாட்டிய கலையில் கரை கண்டவள், அவளை பார்த்துவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தார்.
சீன யாத்ரீகருடைய சம்பாஷணை சிவகாமிக்கு பழைய கனவலோகத்தை நினைவூட்டி மெய் மறக்கும்படி செஞ்சுது. ஹியூன்சங் தம்முடைய யாத்திரையில தாம் கண்டு வந்த தேசங்களை பத்தியும் அங்கங்க இருக்கிற இயற்கை அழகுகள், கலை அதிசயங்களை பத்தியும் விவரிச்சாரு. இடையிடையில தமிழகத்து சிற்பக்கலையை பற்றி சிவகாமியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. சிவகாமியோட நாட்டிய தோற்றங்களை அவருடைய தந்தை ஆயனர் அழியாத சிலை வடிவங்களா செஞ்சிருக்காரு அப்படின்னு நாகநந்தி சொன்னப்ப ஹியூன்சங்குடைய அதிசயம் அளவு கடந்து பொங்குச்சு. அந்த நடன தோற்றங்கள்ல சிலவற்றை தாம் பார்க்க வேண்டும்னு விரும்பி சிவகாமிய ரொம்பவும் கேட்டுக்கிட்டாரு. ஒன்பது வருஷத்துக்கு அப்புறமா சிவகாமிக்கு உண்மையிலேயே அவ கற்றிருந்த கலையில மீண்டும் உற்சாகம் உண்டாச்சு. சில நடன தோற்றங்களையும் அபிநய பாவங்களையும் சீன கலைஞருக்கு அவ ஆடி காட்டினா. ஹியூன்சங் அதை கண்டு அதிசயித்து மகிழ்ந்தாரு. நாகநந்தியோ மெய் மறந்து பரவசமடைஞ்சாரு. ஹியூன்சங் சிவகாமியை பத்தி மேலும் விசாரிச்சப்ப சிவகாமி சிறை பிடித்து கொண்டு வரப்பட்ட வரலாற்றையும் அவ செஞ்ச சபதத்தையும் பத்தி நாகநந்தி சொன்னாரு. சக்கரவர்த்தியின் அனுமதி பெற்று இந்த பெண்ணை திருப்பிக் கொண்டு விட்டு விடுவதாக எவ்வளவோ நான் சொல்லி பார்த்தேன். இவள் கேட்கவில்லை. இப்பேற்பட்ட அற்புத கலை இந்த வீட்டுக்குள் கிடந்து வீணாவதை நினைத்தால் எனக்கு எவ்வளவோ கஷ்டமாயிருக்கிறது. இவளுக்கு விடுதலை தருவதற்காக இந்த வாதாபி நகரத்தை நாமே கொளுத்தி அழித்து விடலாமா என்று கூட சில சமயம் எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு சொன்னாரு நாகநந்தி. ஹியூன்சங் தம் செவிகளை பொத்திக்கிட்டு, புத்த பகவான் அப்படியொன்றும் நேராமல் தடுத்தருளட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா அந்த பெரியவர் ஜீவகாருண்யத்துடைய சிறப்பையும் யுத்தங்கள்னால நேரற கேட்டையும் எடுத்து கூறி தர்மோபதேசம் செஞ்சாரு. புத்த பகவான் ஆட்ட காப்பதற்காக யாகத்தை நிறுத்தின வரலாற்றையும் தெரிவிச்சாரு. அசோகருடைய தர்ம ராஜ்யத்தை பத்தி எடுத்துரைச்சாரு. தற்சமயம் ஹர்ஷ சக்கரவர்த்தி அதே விதமா தர்மராஜ்யம் நடத்துவதையும் பிராணி ஹிம்சையை கூட தம்முடைய ராஜ்யத்துல அவர் தடுத்து விட்டிருப்பதையும் குறிப்பிட்டார். சிவகாமி இடையில குறுக்கிட்டு, ஆனால் சுவாமிகளே, இந்த வாதாபி சக்கரவர்த்தியின் வீரர்கள் தமிழகத்தில் செய்த அக்கிரமங்களை பற்றி தங்களுக்கு தெரியாது. அதனாலேதான் இப்படியெல்லாம் தர்மோபதேசம் செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னப்ப அந்த சீன பிக்ஷு என்ன சொன்னார்னா, தாயே, யுத்தம் என்று வரும்போது மனிதர்கள் மிருகங்களாகி விடுவதை நான் அறியாதவன் அல்ல. நீ பார்த்திருக்கக்கூடியவைகளை விட பன்மடங்கு அக்கிரமங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் பழிக்கு பழி வாங்கிக் கொண்டே போனால் அதற்கு முடிவு என்பதே கிடையாது. சளுக்க சக்கரவர்த்தி படையெடுத்ததற்கு பழி வாங்குவதற்காக இப்போது காஞ்சி சக்கரவர்த்தி படையெடுக்கிறார். மறுபடியும் காஞ்சியின் மேல் பழி வாங்குவதற்காக சளுக்க வம்சத்தினர் படையெடுப்பார்கள்.
இப்படி வித்திலிருந்து மரமும் மரத்திலிருந்து வித்துமாக உலகத்தில் தீமை வளர்ந்து கொண்டே போகும். யாராவது ஒருவர் மறந்து மன்னித்துத்தான் தீர வேண்டும். அப்போதுதான் உலகம் சேமமடையும். தாயே, எது எப்படியானாலும் உன்னுடைய பயங்கரமான சபதம் நிறைவேற வேண்டுமென்று மட்டும் நீ ஆசைப்படாதே. அதனால் யாருக்கும் நன்மை உண்டாகாது. ஆஹா, இந்த பெரிய நகரத்தில் எத்தனை ஆயிரம் வீடுகள் இருக்கின்றன! எத்தனை லட்சம் ஜனங்கள் வசிக்கிறார்கள்! அவர்களில் வயோதிகர்களும் குழந்தைகளும் உன்னை போன்ற அபலை ஸ்திரீகளும் எத்தனை பேர்! இந்த நகரத்தை தீ வைத்து எரித்தால் இவ்வளவு குற்றமற்ற ஜனங்களும் எத்தனை கஷ்டமடைய நேரிடும்? யோசித்துப்பார் அப்படின்னு அவர் சொன்னாரு. இதையெல்லாம் கேட்ட சிவகாமியோட உள்ளம் பெரும் குழப்பமடைஞ்சது. அந்த சமயம் பார்த்து நாகநந்தி அடிகள், சிவகாமி, இந்த பெரியவர் சொன்னதை கேட்டாயல்லவா? நடந்து போனதையே நினைத்து கொண்டிருப்பதில் என்ன பயன்? பழிவாங்கும் எண்ணத்தினால்தான் பிரயோஜனம் என்ன? ஒன்பது வருஷம் நீ விரதம் காத்தது போதாதா? இன்னும் இரண்டு நாளில் இந்த சீனத்து பெரியவரும் வாதாபி சக்கரவர்த்தியும் அஜந்தாவுக்கு போகிறார்கள். அவர்களோடு நானும் போகிறேன். அங்கே பெரிய கலை திருவிழா நடக்கப் போகிறது. நீயும் எங்களுடன் வா, போகலாம். உலகத்திலே எங்கும் காண முடியாத அதிசயங்களையெல்லாம் அங்கே நீ காண்பாய் அப்படின்னு சொன்னாரு. ஒரு கணம் சிவகாமியுடைய கலை உள்ளம் சலனம் அடைஞ்சிருச்சு. ஆகட்டும் சுவாமி, வருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவளுடைய மனசு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அவளோட உதடுகள் அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்த மறுத்தளிச்சிருச்சு. அவளுடைய உள்ளத்துடைய அந்தரங்கத்துல ஒரு மெல்லிய குரல், சிவகாமி, இது என்ன துரோகம் நீ எண்ணுகிறாய்? மாமல்லர் அழைத்த போது அவரோடு போக மறுத்துவிட்டு இப்போது இந்த புத்த பிக்ஷுக்களுடனே புறப்படுவாயா? நீ அஜந்தா போயிருக்கும் சமயம் ஒருவேளை மாமல்லர் இங்கு வந்து பார்த்து உன்னை காணாவிட்டால் அவர் மனம் என்ன பாடுபடும் அப்படின்னு சொல்லுச்சு. சிவகாமி சலனமற்ற தன்னுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு, பிக்ஷுக்களே, இந்த அனாதை பெண் விஷயத்தில் இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொண்டதன் பொருட்டு மிக்க வந்தனம். ஆனால் அஜந்தா மலையில் அதிசயங்களை பார்க்க அடியாள் கொடுத்து வைத்தவள் அல்ல. இந்த சீன தேசத்து பெரியார் சொன்ன ஒரு விஷயத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். என் சபதம் நிறைவேற வேண்டுமென்று இனி நான் ஆசைப்பட மாட்டேன். இந்த வாதாபி நகரமும் இதில் வாழும் ஜனங்களும் ஒரு துன்பமும் இன்றி செழித்து வாழட்டும். அவர்களுக்கு என்னால் எந்த விதமான கெடுதலும் நேர வேண்டாம். ஆனால் அடியாள் என் வாழ்நாளை இந்த வீட்டிலேயேதான் கழிப்பேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த நகரை விட்டு வெளியேறுவதற்கு உடன்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னான்.